குருவே சரணம். நம்ம தலையெழுத்தை மாற்ற முடியுமா? என் வாழ்க்கையை என் விருப்பப்படி வாழ முடியுமா? ஜென்ம ஜென்மமாக பல தலைமுறைகளாக எனக்கு வந்துக்கிட்டு இருக்கிற அந்த தோஷங்கள்லேருந்து நான் விலகிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருந்தால் கண்டிப்பாக முடியும். எப்படி முடியும், எப்போ முடியும் அப்படின்னு கேட்டால், எந்த ஒரு மனுஷனுக்கு தன்னுடைய உடம்புக்குள்ளார இருக்கிற தனஞ்சயங்கிற காற்றினுடைய வலிமை தெரியுதோ, எந்த ஒரு மனுஷனுக்கு தன் உடம்புக்குள்ளார இருக்கிற ஈசானங்கிற காற்றினுடைய வலிமை தெரியுதோ, எந்த ஒரு மனிதனுக்கு தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய நாற்சந்தி என்ற காற்றுகளினுடைய வலிமை தெரியுதோ, அந்த மனிதனால் தன் தலையெழுத்தை விலக்கிக்க முடியும். தான் வாழ்க்கையை தான் விருப்பப்படி வாழ முடியும். பிறவி அறுக்கிற வேலையை, நம்முடைய மரணத்தை தள்ளி வைக்கிற வேலையை நம்மளால் முடிவு பண்ண முடியும். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால், தனஞ்சயனையும் ஈசானனையும் நாற்சந்தியையும் புத்திசாலித்தனத்துடன் கையாள தெரிந்தவர்களுக்கு இவை அனைத்தும் சாத்தியம். அது உடல் பிணிகளாக இருக்கலாம், பிறவி பிணிகளாக இருக்கலாம். எந்த மாதிரியான பிறவிகள் அந்த பிணிகளையும் நம்மளால் விலக்கிக்க முடியும். அதுக்கு சூத்திரம் இருக்கான்னு கேட்டால், இவை அனைத்துக்கும் ஒரு இயல்பான ஒரு வலிமையான குணம் இருக்கும் இல்லையா? இந்த காற்றுக்குன்னு ஒரு இயல்பான ஒரு வலிமை இருக்கும் இல்லையா? அந்த வலிமையை திரும்ப எடுத்து கையாள தெரிஞ்சால் எதுவும் சாத்தியம். அதைத்தான் நம்ம சிது Bogar Sithantha Sabai அந்த சூத்திரத்தை மட்டும் உலகத்திலே முதன்முறையாக விபஞ்சகாங்கிற பேரில் உலகத்துக்கு அறிமுகம் செய்கிறோம். இதில் ஒரு சவால் என்ன அப்படின்னு கேட்டால், உடலில் உள்ள எந்த மாதிரியான பிணிகளாக இருந்தாலும் சரி, பிறவி பிணிகளாக இருந்தாலும் சரி, நூறு சதவீதம் வெளியே வந்துட முடியும் அப்படிங்கிறதான் சவால். ஆனால் நமது Bogar Sithantha சபையினுடைய பேர் சொல்லக்கூடிய ஒரு பயிற்சி விபஞ்சகா Palani யில் நடக்க இருக்குது. குருவே சரணம்.